நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ட்ரெயில் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு ட்ரெயில் நம்பர் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்பது செகண்ட் நம்பர் எட்நூற்றி பதினெட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ட்ரெயில் நம்பர் ரஜிக்ஸ் பண்ணுவோம் இந்த ரெண்டு நம்பர் ரஜிக்ஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இன்றைக்கி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்மளது எந்த நம்பரும் பாஸ் இல்லை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு தமிழா கேரளா லாட்ரி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார் நீப்ளஸ் ஐநூற்றி முப்பத்தி ஏழு ட்ரா நம்பர் அதுக்கு நல்ல சீன்ஸாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல்லைக்கன் இருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பில்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் பட்டனை மறக்காமல் அமைத்துக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலைக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பா ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வென்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியவங்க கூட போயிடலாம் முடிஞ்சாலும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது கவனித்து கேட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க தீஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெசிங்ஸ் வீடியோ நம்பர் வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தோம்லாம் ஏபோல் ஒன்று வந்து நாற்பத்தி நாலு நாள் மூணு வந்து முப்பத்தி ஏழு நாள் ஏழு வந்து பதினெட்டு நாள் ஆகுது ஏ ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பீபோலில் ரெண்டு வந்து பதினாலு நாள் ஆகுது பீபோலில் ரெண்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குது சிபோல் ஒன்று வந்து இருபத்தி நாலு நாள் நாலு வந்து பதினாறு நாள் ஆகுது சி போல் ஒரு ஒன்றா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது நம்மளோட பெண்டிங் டார்கெட் தான் இருக்குது பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு பன்னெண்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று பதினேழு அறுபத்தி ஏழு இருபத்தி ஆறு எழுபத்தாறு பதினாறு அறுபத்தி ஒன்று பதினெட்டு எண்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்குறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே ட்ரெஸ்ஸிங் தான் உங்களோட கசிங்கும் என் கசிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுனா மட்டும் இந்த நம்பர்ஸ்னால் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் மைட் டார்கெட்டில் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்று பதினேழு எழுபத்தாறு அறுபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்களும் உங்களோட கணக்கில் இருக்கிற எண்களும் ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள் அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அதாவது ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கனா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் அப்படிங்கறது பட்டம் அனுப்பினீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறதா நீங்கள் யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க இந்த ட்ரிக் வீடியோ வந்து அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே ரெண்டு சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்ல இருந்து ஸோ அதனால நீங்க ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டே இருக்கீங்க அதனால வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து வந்து இது அதாவது நம்ம ஜாயின் பட்டன்ல பண்ணி கொடுத்துருக்கேன் தினமும் வந்து இந்த பிளானில் நீங்க ஃபஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பஸ்ட் ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன பருதுனா யூடியூப்ல கேட்டு இருக்காங்களோ அதை நீங்க கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டன் நீங்க அடுத்த லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்க கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ஒரு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்னு இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலயே கோல்ட் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணி அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிபிசி த்ரீ டிஜிட்டி ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அனுப்பி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப் இதில் ஜாயின் பண்ணுறீங்களா மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் பார்த்தவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்க்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒன்றா நம்பர் கிடைச்சிருக்குது ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது இந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது ஆல் போர்டு பொறுத்தவங்க பார்த்திங்கன்னா ஒன்று அல்லது ஆறு வரதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லா இடத்துலையுமே வந்து ஒன்றா நம்பர் ஆறாம் நம்பர் தான் நமக்கு கணக்கில் காட்டுது அப்படிங்கும்பொழுது ஒன்று அல்லது ஆறு இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டுந்தான் ஆல்போர்டில் உங்களுக்கும் ஒன்றா நம்பர் வருது இல்லை ஆறாம் நம்பர் வருதுன்னு சொல்லி பாருங்கள் எனக்கு இப்படி தான் வருது எப்படி எடுத்தாலும் நமக்கு வந்து ஒன்று ஆறு எல்லா கணக்கிலையும் வரதுனால நம்ம ஒரு கொடுக்குறோம் இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள் ஒன்று ஆறு கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் ப்ரோவில் பிஎன்சியில் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா ஏழா நம்பர் கிடச்சிருக்குது அதில் பவர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்குது ஏன்னா பவர் வந்து மிஸ் ஆகும் அதனால் தான் பவர் கேம் தான் நான் எடுத்துருக்கிறேன் ஆறு ஒன்று ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன் பிசியில் வந்து ஏழு ரெண்டு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணால் தில்லுக்கு திட்டு பிசிலேயே போயிருக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழாம் நம்பரை ரெண்டாவ நம்பரை நான் மேட்ச் பண்ணுறேன் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிற முதல்ல செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சு நான் மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸி கெஸிங்காக மட்டும் பாருங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மலா த்ரீ டிஜிட் பார்த்துடலாம் நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி எழுபத்தி ரெண்டு எட்நூற்றி பன்னிரெண்டு எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு எட்நூத்தி இருபத்தி ஒன்று எட்நூற்றி எழுபத்தி ஒன்று எட்நூத்தி பதினேழு எட்நூற்றி அறுபத்தி ஏழு எட்நூத்தி இருபத்தாறு எட்நூற்றி எழுபத்தாறு இரநூத்தி பதினாறு இரநூத்தி அறுபத்தி ஒன்று இரநூத்தி பதினெட்டு இரநூத்தி எண்பத்தி ஒன்றுன்னு எடுத்துக்கிறேன் இந்த ஃபார்மலா த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஒர்க் நார் பைஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லா போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு நீங்க உங்க சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் பெஸ்ட் தேங்க்யூ